அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் செந்தில் பாலாஜி வீட்டை அடித்து நொறுக்கிய மக்கள், கரூரில் கலவரம், இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இப்போ சதுரடியாக பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து சனிக்கிழமை வந்து பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டும் போது இது வரைக்குமே 40 உயிருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆயிருக்கு. சில பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள் தான். பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஸோ கரூரில் கூலிப்படைகளை வந்து இறக்கி ஸோ இது மாதிரி வந்து செஞ்சுருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தகுந்த ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்று ஸோ வெளியே இருக்குது. ஸோ எதன் அடிப்படையில் தான் மக்கள் அனைவருமே, கரூர் மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து குவிந்து செந்தில் பாலாஜி, கரூரில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோடைய வீட்டில் ஸோ இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக கற்கள் எறிந்தும் ஸோ வெடிகுண்டு வந்து ஸோ போட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டு வந்து நாசம் செஞ்சுருக்காங்க. சொல்ல பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தப்பி ஓடிய சம்பவம் பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஸோ முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய துயரம் வந்து நடைபெற்றது இல்லையா? ஸோ கூட்ட நெரிசலின் காரணமாக வந்து ஸோ விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவு கூட வந்து ஸோ இருக்கலாம். இருந்தாலும் கூட்ட நெரிசலின் காரணமாக தான் இந்த 39 40 இது வரைக்குமே 40 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கூட்ட நெரிசலால் வந்து ஸோ இறந்திருக்காங்க. இந்த துயரத்தின் அடிப்படையில் விஜய் அவர்கள் வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் ஸோ எனக்கும் இந்த கட்சிக்கும் வந்து ஸோ எந்த ஒரு தொடர்பும் வந்து ஸோ இல்லை, இந்த ஒரு ஸோ கூட்டு சதி தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் மீது வந்து திமுகவினர் மீது வந்து குற்றச்சாட்டுகள் வந்து ஸோ வைத்திருக்காங்க. ஸோ எதன் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக மீண்டும் விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடுவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவே இருந்தாலுமே விஜய் அவர்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் கடுமையாக விமர்சனங்கள் வந்து இருக்கும் அப்படின்றத விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டியிருக்காரு. ஸோ இந்த நிலையில் இப்போ அதிரடியாகவும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஸோ தலைமறைவாக இருக்கார். சில கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இன்று காலை செந்தில் பாலாஜியுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. சில போலீஸார் வந்து குவிக்கப்பட்டு ஸோ கரூரில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களே தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்போடு தான் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருந்திருந்தார். இப்போ அதிரடியாக செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டில் இன்று காலை நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜியுடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகுது. சில நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து ஸோ வெளியே இருக்குது. சில இப்போ இந்த சம்பவத்தின் அடிப்படையில் திமுக ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து செஞ்சிட்டாங்க. இருந்தாலுமே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இதில் ஸோ தொடர்பு இருக்குது அப்படின்றத ஒரு சில தகவலும் வந்து வெளியே இருக்குது. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.